Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் சௌக்கியமாகவும் சுகமாகவும் இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி ஈஸியாக கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் வச்சு தீபாவளிக்காக நம்ம சுழியம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சிலருக்கு வந்து நல்லா சமைக்க தெரிஞ்சவங்களுக்கு கூட இந்த சுழியத்தை வந்து நம்ம அந்த ஸ்டஃப் இருக்குது பாருங்களேன், அதை மாவில் இப்படி தொட்டு நீங்கள் எண்ணெயில் போட்டிங்கன்னா அப்படியே பிரிஞ்சு போயிடும். சிலருக்கு வந்து மொத்தமாக அந்த சுழியத்துக்கு அந்த ஸ்டஃப்புக்கு மேலே அடர்த்தியாக இருக்கும் மாவு. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாகவும் ஜூஸியாகவும் ஒரு வாரம் வரைக்கும் கெடாமல் வச்சுருந்து சாப்பிட்லாம். அந்த மாதிரி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுய்யம் செய்யறதுக்கு 200 கிராம் அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்துங்க. ஒரு 50 கிராம் அளவுக்கு பச்சை பருப்பு எடுத்துட்டு ரெண்டையும் 2-3 தடவை கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் பருப்பு ஊற வச்சு எடுத்துட்டு அதை ஒரு குக்கரில் சேர்த்து ஒரு 2 விசில் விட்டு எடுங்க. இந்த அளவுக்கு வந்து கடலப்பருப்பு வெந்ததுன்னா போதும். வெந்த பருப்பெல்லாம் இந்த மாதிரி வடிகட்டியில் சேர்த்து நல்லா தண்ணியை இருத்து எடுத்துட்டு மிக்சியில் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம்.
கடாய் வச்சுருக்கிறேன். அதில் வந்து 200 கிராம் கிட்டத்தட்ட வெல்லம் போட்டுங்க. நம்ம வந்து 200 கிராமு கடலைப்பருப்பும் 50 கிராமு வந்து நம்ம பச்சை பருப்பும் போட்டோம். கரெக்டாக இருக்கும். நல்லா சித்திப்பாக நீங்கள் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கால் கிலோவுக்கு கால் கிலோவே நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு கால் டம்ளர் கிட்டத்தட்ட தண்ணி ஊற்றிங்க. நல்ல வெல்லமாக இருக்கிறதால நான் வடிகட்டலை. உங்களுக்கு சந்தேகமாக இருந்ததுன்னா நீங்கள் வடிகட்டிங்க. 2 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் போட்டுக்கிறேன். இந்த அளவுக்கு வந்து நல்லா கரைச்சிக்கங்க வெல்லத்தை. கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, கடலைப்பருப்பும் பச்சை பருப்பும். இதை வந்து இதில் போட்டுக்கலாம். சிம்மில் வச்சிங்க நீங்கள் அடுப்பை.
200 கிராம் அளவுக்கு நான் டெசிகேட்டட் கோகோனட்டு போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து ஃப்ரெஷ் கோகோனட்டாக இருந்தால் நீங்கள் நல்லா வறுத்துக்கலாம். ஆனால் டெசிகேட்டட் கோகோனட்டு நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு வாரம் கிட்டத்தட்ட நீங்கள் இந்த சுழியத்தை வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு கெடாமல் இருக்கும். இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும்.
நல்லா எல்லாம் கலந்து வர மாதிரி நம்ம கலந்து விட்டுக்குவோம். நேரம் ஆக ஆக உங்களுக்கு வந்து நல்லா கட்டியாக ஆகி போயிடும். இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் போட்டுக்கிறேன். இதில் போட்டுட்டு இப்போ வந்து நம்ம கலந்து விடுவோம். என்னுடைய Samaipom Vanga சேனலில் நல்லா ரவை ரவையாக நம்ம நெய் வந்து எப்படி காய்ச்சறதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கிறேன்.
நெய் காய்ச்சறப்போ எந்த ஸ்டேஜில் என்னென்ன பொருள் சேர்த்தாக்கா அந்த வந்து நெய் வந்து திரிஞ்சு நொர நொர நொரன்னு நல்லா ரவை மாதிரி கிடைக்கும்னு சொல்லிட்டு ட்ரிக்ஸு டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோனுடைய லிங்க்கை வந்து ஐ பட்டனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சிங்க.
இதை பாருங்களேன், இப்போ வந்து தளதளன்னு இருக்குதா? கொஞ்சம் நேரம் ஆன உடனே இது வந்து கட்டி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா கட்டி ஆயிடுது. இப்போ வந்து நம்ம நிறுத்திட்டுவோம். வந்து ஆறிடுது. இந்த அளவுக்கு நீங்கள் உருண்டை பிடிச்சிங்க. எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி உருண்டை செஞ்சு வச்சுட்டு பார்க்கலாம். மேல் மாவு எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். 200 கிராம் கிட்டத்தட்ட நான் மைதா மாவு எடுத்திருக்கிறேன். இன்னும் உங்களுக்கு மைதா மாவு பிடிக்கலன்னா நீங்கள் அரிசி மாவில் கூட ஃபுல்லாக செஞ்சுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கிறேன். ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு போட்டுங்க. ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட, இது ஆப்ஷனல் தான், அரை டீஸ்பூன் கிட்ட மஞ்சள் பொடி போட்டுங்க. இதெல்லாம் கலந்து வர்றாப்புல கலந்து விடுவோம்.
கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி விஸ்கில் நீங்கள் கலந்துங்க, அப்போ தான் வந்து லம்ஸ் இல்லாமல் இருக்கும்.
இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் கரைச்சிக்கோங்க மாவை. என்னடா இது எண்ணெயில் பொடி பொடியாக இருக்குதேன்னு நினைக்க போகிறீங்க. இதுக்கு முன்னாடி நான் ஸ்வீட் பணியாரம் செஞ்சேன். அந்த எண்ணெயிலே தான் நான் இப்போது சுய்யத்தை சுட்டு எடுக்கிறேன். பூர்ணத்தை மாவில் டிப் பண்ணி போடுறேன் பாருங்களேன். அந்த மேல் மாவு வந்து பிரிஞ்சியே வரல. நான் கரைச்ச மாதிரியே மேல் மாவை அந்த கன்சிஸ்டன்சியில் கரைச்சாதான் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். உருண்டைகளை போட்ட உடனே கரண்டியை போட்டுடாதீங்க, மாவுல இருந்து பூர்ணம் கழண்டு வந்துடும். ஒரு 2 செகண்ட் கழிச்சு இந்த பக்கமும் அந்த பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு 2 2 செகண்ட் விட்டு எடுத்துட்டீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வந்துடும் உங்களுக்கு சுய்யம். எல்லா பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு நம்ம எடுத்துடலாம்.
இப்போ இன்னொரு செட்டு நான் போடுறேன். இதே மாதிரியே எல்லாத்தையும் நம்ம சுட்டுட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
எவ்வளோ அழகாக நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக செஞ்சுருக்கிறேன்னு பாருங்களேன். இப்போ நான் விண்டு காட்டுறேன். அந்த மேல் மாவு பாருங்களேன், அவ்வளோ மெலிசாக இருக்கும். நம்ம சாப்பிட்றப்போ இனிப்பு தான் நம்மளுக்கு நல்லா அதிகமாக தெரியும். இந்த மாதிரி டேஸ்ட்டாகவும் ஜூஸியாகவும் நீங்களும் செஞ்சு இந்த தீபாவளியை நல்லா கொண்டாடுங்க. Advance happy Deepavali. இதே மாதிரியே ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.